வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கல் மலை. சாமி தரிசனம் முடித்து எல்லாருமே வந்துட்டாங்க. பெரிய பாதை போனவங்க 9ஆம் தேதி 9/1/2024 அதிகாலை 5:30 மணிக்கு அழுதா நதிக்கரையில் இறக்கி விட்டேன். 9ஆம் தேதி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா சாமி பார்த்துட்டாங்க. ஒரே நாளில் பெரிய பாதை ஏறி சன்னிதானமும் போயிட்டாங்க நம்ம சாமிங்க. ஒரு 10 பேர் நைட்டு பார்த்துட்டாங்க. மீதி பேர் வந்து 10ஆம் தேதி காலையில் 7 மணிக்கு சாமி பார்த்துட்டாங்க. சாமி பார்த்து மதியமே எல்லோரும் வண்டிக்கு வந்துட்டாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் மிஸ் ஆகிட்டார். அவருக்காக வெயிட் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தா மாலை 5 மணி ஆகிவிட்டது. இது வந்து 10/1/2024 நிலக்கல் நிலவரம் பார்த்துங்க. இதுதான் இருக்கிற வண்டி கண்டிஷன். பார்த்திங்கன்னா இப்போயே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மகாராஷ்டிராலேருந்து மக்கள் வந்து மகர ஜோதி தரிசனத்துக்காக இப்போயே வந்துட்டாங்க. ஆல்ரெடி இன்னும் 4 நாள் இருக்குது மகர ஜோதி தரிசனம். இப்போயே பார்த்தா வந்து இடம் பிடிச்சிட்டாங்க அவங்களாம். அவங்க கேட்டால் வெயிட் பண்ணி தான் பார்ப்பாங்களாம். பாருங்கள், நிலக்கல்லில் எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கர்நாடகா வண்டி, மகாராஷ்டிரா வண்டி, ஆந்திரா வண்டிலாம் அதிகமாக வந்துடுச்சு. நிறைய வண்டிகள் வந்துக்கிட்டு இருக்குது. அவங்க தான் தமிழ்நாடு வண்டிகள்லாம் ஓரளவுக்கு பாதிக்கு பாதி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா அதர் ஸ்டேட் போய்ட்டு தான் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் இங்கே ஸ்டே பண்ணுறாங்க மலையில். பாருங்கள் எவ்வளோ வண்டி பாருங்கள், தெரியுது பாருங்கள்.
நம்ம ஏரியா பிஎம்டபிள்யூ
நிலக்கல் ஃபுல் வியூ எடுத்துருக்குறோம். நம்பர் 1லேருந்து 20, 24 வரைக்கும் அந்த கொடி பறக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா கர்நாடகா வண்டி. அது பாருங்கள், எல்லா இதில் கொடி தெரியும் பாருங்கள், ஆரஞ்சு கலரில் கர்நாடகா மகாராஷ்டிரா வண்டிங்க. ஃபுல்லாக எல்லா கிரவுண்டுமே இந்த வீடியோவில் ஷூட் பண்ணிக்கிறேன். நிலக்கல் முழுசாக பார்க்குறவங்க எங்கள் வண்டி ப்ரோக்ராம் வந்து இதோட சபரிமலை பயணம் முடியுது நண்பர்களே. நம்ம வண்டி பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு ஐயப்பன் கோவில் சபரிமலை பயணம் இந்த சவாரியோடு முடிகிறது. முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்ப போகிறோம். அந்த ஒருத்தருக்காக வெயிட் பண்ணிக்கிறப்போ மாலை நேரம். மற்றபடி பார்த்திங்கன்னா பார்க்கிங் கிரவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான், காலியாக தான் இருக்குது. நேற்று ஒரு நாளில் பாருங்கள், பெரிய பாதை ஏறி சின்ன பாதையிலும் போய் நைட்டுக்குள்ளே ஒரு 10 பேர் பார்த்துட்டாங்க பாருங்கள். ஒரே நாள் தான், காலையில் விட்டோம் நைட்டு ஏறிட்டாங்க பசங்க. இப்போ அந்த ஒருத்தருக்காக இதுக்கே மழை, பசங்க வழிக்கு கிழிக்கு வீழ்ந்துக்கிறாங்க. பெரிய பாதை லைனில் சபரிமலைக்கு வரக்கூடிய பார்த்து வாங்க, நிதானமாக வாங்க, பதட்டம் வேணாம். பாருங்க, கிரவுண்டு ஃபுல்லாக டாப்பு பார்க்கிங், டவர் பார்க்கிங் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
மதியம் நல்லா வந்துச்சாண்டா.
மொத்தம் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு வண்டிக்கு ஒரு வண்டி பார்த்திங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா வண்டிக்கு வந்துங்குது. கொடி பறக்குது பாருங்கள், அங்கங்கே பாருங்கள். இந்த கொடி பறக்கிறவங்களாம் 5 நாள் இங்கே ஆல்ட்டாக வராங்க. இன்றைக்கி தான் 10ஆம் தேதி. மகர ஜோதி வரைக்கும் இங்கேயே தங்கிட்டு மகர ஜோதி தரிசனம் முடிச்சுட்டு தான் ஊருக்கு போவாங்களாம். அவங்க வந்து இப்போ இடம் பிடிக்கிறாங்க ஃபுல்லாகவே. பெரிய விஷயம் நண்பர்களே, 5 நாளைக்கு இருக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நிலக்கல் ஃபுல் வியூ வீடியோவில் பார்க்குறீங்க. கேரளா அரசு பேருந்து பம்பாலேருந்து நிலக்கல் வந்துங்குது. நிலக்கல் பேருந்து நிலையம் எல்லாம் சாமி பார்த்து வந்து வெயிட் பண்ணுறாங்க. RAS hotel. Nilakkal Sivan கோயில் பக்கத்தில் இருக்குது நிலக்கல் பேருந்து நிலையம். பம்பாலேருந்து நிலக்கல் வரவங்க இங்கேருந்து சென்னைக்கு பஸ் இருக்குது, ஆல் 7 பேருந்து. அரவணை பாயாசத்துக்கு கியூ பாருங்கள். சபரிமலையிலேயும் அரவணை பாயாசத்துக்கு பயங்கர கியூ, இங்கேயும் பயங்கர கியூ. பாயாசம் டிமாண்டு இங்கே வந்து அரவணை பாயாசம் ரொம்ப டிமாண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கியூ போட்டு தான் கொடுக்குறாங்க. பம்பாவுக்கு வண்டி போகுது, சாமிங்க கிளம்புறாங்க. இன்று தேதி வந்து பார்த்திங்கன்னா 10/1/2024.
நிலக்கல் சிவன் கோயில் தான். முன்னாடி பாருங்கள், அரவணை பாயாசத்துக்கு லைன் நிற்குது.
திருவிடைமருதூர் ரங்கசாமி என்பவர் எங்கே இருந்தாலும் கம்யூனிட்டி எடுத்து வருவோம். சாமி உங்களுக்காக எல்லா வேனும் எல்லாம் காத்திருக்கு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் நிற்கிறோம் சாமி. 4ஆம் நம்பர் இல்லை 5ஆம் நம்பர் போங்க.
பார்க்கிங் வரவும். பார்க்கிங் நம்பர் 2 கந்தசாமி எங்க இருந்தாலும் பார்க்கிங் நம்பர் 2க்கு வரவும்.
பார்க்கிங் நம்பர் 2ல தான் நிறைய பேர் மிஸ்ஸிங் போலியா.